ஒரு ஊரில் ஒரு வியாபாரி ஒருவர் இருந்தார். அவருக்கு கடவுள் பக்தி அதிகம். ஜவுளி மூட்டையை சுமந்து கொண்டு கிராமப்புறங்களுக்கு நடந்தே சென்று வியாபாரம் செய்து வந்தார். வீட்டில் பிள்ளைகளோ சரியாக படிக்காததால் அவர் மிகுந்த வேதனையுடனேயே இருந்தார். தெய்வம் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் கொடுக்கிறது என்று நினைத்து அவ்வப்போது தெய்வத்திடம் போய் முறையிடுவார். அப்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. தெய்வத்திடம் தனிமையில் நம் குறைகளை எடுத்து கூறினால் என்ன என்று நினைத்து பார்க்கிறார். ஒரு நாள் பூஜையெல்லாம் முடிந்து கோயில் மூடப்படும் போது கோயிலுக்குள்ளேயே மறைந்து கொண்டார். அவருக்கு அசதியாக இருந்ததால் அங்கேயே சிறிது நேரத்தில் உறங்கிவிட்டார். நடு இரவு ஏதோ ஒரு பேச்சு குரல் கேட்கிறது. விழித்து பார்த்தார். அப்போது படிக்கட்டும் தூணும் பேசிக் கொண்டிருந்ததாம். அவர் அதை உற்று கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அப்போது படிக்கட்டு தூணிடம் சொன்னதாம், நாம் எல்லோரும் ஒரே பாறையாகத்தான் இருந்தோம். அங்கு வந்த கொத்தனாரும் சிற்பியும் பாறையை தட்டி பார்த்து இந்த கல்லை படிக்கட்டாகவும் இந்த கல்லை தூணாகவும் இந்த கல்லை சிலையாகவும் வடிக்கலாம் என்று கூறினார்கள். அதன்படி நம்மை உருவாக்கினார்கள். இப்போது நீ பரவாயில்லை, தூணாக நிற்கிறாய். நானோ படிக்கட்டாக மாறினேன். என்னை கோயிலுக்கு வருவோர் போவோர் எல்லோரும் மிதித்து விட்டு செல்கின்றனர். என்னால் வலியை தாங்கவே முடியவில்லை என்று சொன்னதாம். அதற்கு தூண் படிக்கட்டிடம், உனக்காவது பரவாயில்லை, மிதித்து விட்டு சென்று விடுகின்றனர். ஆனால் நானோ அப்படியல்ல, எப்போதும் இந்த கோபுரத்தை சுமந்து கொண்டே அப்படியே நின்று கொண்டிருக்கிறேன். நம்முடன் வந்து சிலையாக இருக்கிறதே, அதற்கு தினமும் பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், நெய் அபிஷேகம் என்று பலவிதமான அபிஷேகங்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகையால் அந்த சிலையானது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என்று தூண் கூறியதாம். உடனே எங்கோ இருந்து மெதுவாக ஒரு அழுகை சத்தம் கேட்கிறது. அது சிலையின் குரல்தான். உடனே படிக்கட்டும் தூணும் சிலையை பார்த்து, நீதான் சந்தோஷமாக இருக்கிறாயே, ஏன் அழுகிறாய் என்று இரண்டும் கேட்டனவாம். அதற்கு சிலை படிக்கட்டை பார்த்து, உன்னை மிதித்து விட்டு சென்று விடுகிறார்கள். தூணோ கோபுரத்தை தாங்கிக் கொண்டு நின்று விடுகிறது. ஆனால் என் நிலை, ஒவ்வொருவரும் வந்து ஒரு அபிஷேகம் செய்துவிட்டு அவரவர் குறைகளை எல்லாம் சொல்லி என் முன் கண்ணீர் வடிக்கும் போது ஏன் தான் நாம் சிலையாக வந்தோமோ மக்களுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறதா என்று தினமும் நான் வேதனை அடைகிறேன். இதையெல்லாம் கேட்க கேட்க என்னால் தாங்கவே முடியவில்லை என்று கூறியதாம். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜவுளி வியாபாரிக்கு அப்போதுதான் உண்மை புரிகிறது. ஆக கஷ்டங்கள் என்பது இயற்கை. அதை எதிர்நீச்சல் போட்டுத்தான் முன்னேற வேண்டும். எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவதுதான் வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.